பிரதம் திருப்திகரமான மருத்துவ காப்பீட்டு கோரல் அனுபவம். வாடிக்கையாளர்கள் முகவர்கள் தொலைமருத்துவம் மூலம் உரிமை கோரலை தெரிவிக்கும் போது அடையாளம் காணப்பட்ட பிரதம் மருத்துவமனைக்கு செல்லும் போது அவர்களுக்கு மகிழ்ச்சிகரமான உரிமை கோரல் அனுபவத்தை உருவாக்குதல். மருத்துவமனைகளை தேர்ந்தெடுப்பதற்கு ஏதேனும் உதவி தேவைப்பட்டால் வாடிக்கையாளர்கள் எங்கள் உதவி எண் எட்டு ஆறு ஐந்து ஏழு பூஜ்ஜியம் ஏழு எட்டு ஏழு ஏழு ஆறு அல்லது பூஜ்ஜியம் நான்கு நான்கு ஆறு ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற எண்ணையும் அழைக்கலாம். பிரதம் நோயாளிகளுக்கு நல்ல தரமான சுகாதாரம், சிகிச்சை செலவில் மேம்பட்ட கட்டுப்பாடு மற்றும் வாடிக்கையாளர்களுக்கு ஒட்டுமொத்த நல்ல அனுபவத்தை உறுதி செய்யும். பிரதம் மருத்துவமனைகள் வைப்பு தொகை இல்லாத சேர்க்கைகளை வழங்குகின்றன. சிகிச்சை அளிக்கும் மருத்துவரின் மூலம் நோயாளியின் உடல்நிலை குறித்து நோயாளியின் உதவியாளருக்கு தினசரி தகவல் தரப்படும். டிஸ்சார்ஜ் செய்யப்பட்ட பிறகு பிரதம் மருத்துவமனைகள் இரண்டு இலவச ஆலோசனைகள் மற்றும் பல நன்மைகளை நீட்டுகின்றன. நேரடி வழக்கு காட்சிகள், அங்கீகாரத்திற்கு முந்தைய ஒப்புதல் சதவீதம். நேரடி வழக்கு காட்சிகள், மேம்படுத்தல் ஒப்புதல் சதவீதம். வாடிக்கையாளர் உரிமை கோரல் அனுபவத்தை மேம்படுத்த ஸ்டார் ஹெல்த் பயனாளிகள் பிரதம் மருத்துவமனைகளை தேர்ந்தெடுக்கலாம்.